Welcome to Tejus Family. இன்றைக்கி நம்ம இல்லம் தேடி கல்வி ஆப்பில் எப்படி யூசர் நேம் லாகின் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்ஸோட நேம் ஆட் பண்ணுறது இல்லை ரிமூவ் பண்ணுறது ஆர் அட்டண்டன்ஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். யூசர் நேம் வந்து உங்களோட register mobile number. Application submit பண்ணும்போது நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த மொபைல் நம்பர். பாஸ்வேர்டு வந்து மொபைலோட லாஸ்ட்டு 4 டிஜிட், அப்புறம் அட் the rate, அப்புறம் உங்களோட இயர் ஆஃப் பர்த் போடணும். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உறுதிமொழி, மாணவர் வருகை, அதுக்கப்புறம் ஒரு இ ஜேர்னல் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் நீங்கள் இதிலேருந்து படிக்கலாம். அதுக்கப்புறம் ரீட் அலாங் ஆப், அதாவது அந்த ஆப்பில் போனீங்க அப்படின்னா பசங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து ஸ்டோரிஸ், சின்ன சின்ன வேர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வரும். அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய இன்சென்டிவ்ஸும் நீங்கள் இந்த ஹோம் பேஜ்லேயே ரீட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் எப்படி டெலீட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாணவர் பட்டியலில் போனீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்னு காமிக்கும். அதில் நீங்கள் எந்த ஸ்டூடெண்ட்டை ரிமூவ் பண்ணணுமோ அவங்களோட டெலீட் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டோட நேம் ரிமூவ் ஆகிடும். இப்போ ஸ்டூடெண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா கீழே அந்த ஃபில்டர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அவங்க என்ன கிரேடு, கவர்மெண்ட் ஸ்கூலா என்ன ஸ்கூல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா லிஸ்ட் ஆஃப் ஏரியாஸ் உங்களோட பக்கத்து ஏரியாஸ் எல்லாமே வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கூல் நேம் வரும். அதில் என்ன கிரேட் என்ன செக்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டோட name and EMIS number, EMIS number வரும். ஸோ அந்த இனிஷியல் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு தெரியும்னா அதை கிளிக் பண்ணி ஆடு கொடுத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட நேம் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதுக்கு அடுத்தது அட்டண்டன்ஸ் போடுறது, மாணவர் வருகை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா பி அண்ட் ஏ ரெண்டு ஆப்ஷன் தான், ப்ரெசண்ட்டு ஆப்சண்ட். கிளிக் பண்ணிவிட்டு சேவ்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகிடும். Thank you.